வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ள ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை குணாதிசயம் ஆண் பெண்ணு 2 கேட்டகரியில எப்படி இருப்பாங்க?
பொதுவாக காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது புதன். புதன்னாலே வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான விஷயமா எடுத்துக்கலாம். இரட்டைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். அலிகிரகம்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேம், பொதுவாக இயங்கிக்கிட்டே இருக்கணும். இவங்களை வந்து உட்காந்து யோசிக்க விட்டுருக்கணும். ஆனால் யோசிச்சாங்கன்னா மிகப்பெரிய எழுத்தாளராக இருப்பாங்க.
சூரியன் இருக்கு,
புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப அழகான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
சந்திரன்,
சந்திரன் எடுத்துட்டோம், சந்திரன் புதன் கிரியேட்டிவ்,
அடுத்ததாக சனி பகவான் அங்கே இருக்கார் அப்படின்னு.
புதன் சனி காம்போ ரொம்ப.
PranavaManthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காலபுருஷ தத்துவப்படி 12 ராசிகள் 12 லக்னங்கள் இருக்கு. இதுல மூன்றாவது ராசி லக்னமா சொல்லக்கூடிய மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்துல ஒருவர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய வாழ்நாள் குணாதிசயம் அப்படிங்கிறது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி இயல்போடு அவங்க வாழ்நாள் முழுக்க இருப்பாங்க, அதுலேயே ஒரு கிரகம் இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்னு நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேம். நீங்கள் வந்து ஒரு காதல் ஜோதிடர். ஸோ புதன் கிரகத்தை ஒட்டியே தான் பல விஷயங்கள் நீங்கள் நேயர்களுக்கு சொல்கிறீங்க. இன்றைக்கும் வந்து ஒருத்தர் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ள ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை குணாதிசயம் ஆண் பெண்ணு 2 கேட்டகரியில எப்படி இருப்பாங்க?
நிச்சயமா மேம். புதன் எடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது மிதுன ராசி மிதுன லக்னம், இது ரெண்டு பேருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும் ஆண் பெண்ணுக்கு. பொதுவாக காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது புதன். புதன்னாலே வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான விஷயமா எடுத்துக்கலாம். இரட்டைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். அலிகிரகம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண் தன்மை இருக்கும், இறக்க குணம் எல்லாமே இருக்கும், கொஞ்சம் யோசிக்கக்கூடிய தன்மைகள். பெண்ணாக இருந்தாலும் அந்த ஆணுக்கான அத்தனை ஒரு நிலைப்பாடுகளும் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ஒரு விஷயமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த கம்யூனிகேஷன் இருக்குல்ல, இவங்கெல்லாம் ஒரு பேசுனாங்கன்னா ஒரு விஷயத்த வந்து அழகாக எங்கே எதை கற்றுக்கணும், யார்கிட்ட எதை கம்யூனிகேட் பண்ணுறாங்களோ அதை அழகாக ஒரு தெளிவுபடுத்திடுவாங்க. ஒருத்தவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறாங்களா அது முழுமையடையக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கற்றுக்கக்கூடிய ஆர்வம், நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய அறிவு, அதி புத்திசாலி, புத்தி கூர்மை, இதெல்லாமே இருக்கிறது எதுன்னா நம்ம புதன் தான். புதன் தான் புத்திக்காரங்க. ஸோ இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க மிதுனத்தில் பிறந்தவங்களாம் அப்படின்னா, ரொம்ப வெல் எஜுகேட்டட்ன்றதை விட வெல் நாலேஜபிள். அவங்களுக்கு படிப்பறிவுன்றதையும் நல்லா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அதை தாண்டி அவங்களுக்கு வந்து உலக அறிவுன்ற விஷயமும் நிறைய தேடி தெரிஞ்சுக்கூடிய தன்மை இருக்கும். என்னன்னா இந்த இரட்டைத்தன்மைன்னு இருக்கிறதுனால வேகமாக போய் இறங்குவாங்க, எதையும் கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க.
ஓகே,
இது வந்து உங்களுடைய ப்ளஸ் மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். நிறைய விஷயங்களை தேடி தேடி தெரிஞ்சுப்பாங்க. பட் நுனிப்புல் மேயிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இவங்களுடைய கல்வித்திறன் இருக்கும். வெல் எஜுகேட்டட்ன்றதை விட ஒரு மீடியமான கல்வி, சில பேருக்கு அந்த படிப்பு தடைப்பட்டு அகைன் வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இதில் ஒரு 3 நட்சத்திரம்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய லைஃப்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிருகசீரிடம் எடுத்துக்கலாம், அதே மாதிரி திருவாதிரை, புனர்பூசம், இதெல்லாம் வந்து ராகுவினுடைய தன்மையும் சேர்ந்திருக்கு. ராகுவோட நட்சத்திரம் தான் உங்களுக்கு திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் பொறுத்தவரை திருமண வாழ்க்கைன்றதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த புதன் அப்படிங்கிறது எதிர்பாலின ஈர்ப்பு, ஒரு அன்பு, ரொம்ப லவ்வபிள்ன்ற போய் மாற்றுறதெல்லாம் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஒரு லவ் மாட்டாமல் இருக்கவே முடியாது. இவங்களுக்கு நேராக 5ஆம் இடம் எடுத்துக்கிறோம். 5ஆம் இடத்துனா துலாம். கண்டிப்பாக காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல பயப்படாமல் இவங்களோட வாழ்க்கை போவே போகுது. அதுவும் படிக்கும் போதே டீனேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லவ் லைஃப்பில் போய் மாட்டுறது, அதில் வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்களா அப்படின்றது அப்பாற்பட்டது. ஆனால் அந்த லவ் லைஃப்னுக்குள்ள போய் லாக் ஆகி அதில் நிறைய ஒரு கஷ்டங்களை அனுபவித்து வெளியே வரக்கூடிய நபர்களும் உண்டு. சில பேர் அந்த காதலுக்காகவே தன்னை டெடிக்கேட்டடாக அந்த ஃபேமிலிக்கு அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்க வாழக்கூடியவங்களும் உண்டு.
ஓகே, ஸோ இது வந்து பொதுவான ஒரு குணாதிசயமாக சொல்லிட்டீங்க. 3 நட்சத்திரங்கள்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 2 பாதங்கள், திருவாதிரையினுடைய 4 பாதங்கள், புனர்பூசத்தினுடைய 3 பாதங்கள்.
நிச்சயமா 4 பாதம்.
ஸோ இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான அந்த குணாதிசயம் எப்படி இருக்கும்?
பொதுவாக மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் செவ்வாய் இருக்கும்போது என்னன்னா இவங்களுக்கு அந்த அந்த ஸ்கின் ரிலேட்டடான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதை ரொம்ப கவனம் பார்த்துக்கணும். என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏதாவது ஒரு நரம்பு தொடர்பான விஷயங்களை இவங்களுக்கு இஷ்யூ இருக்கிறத பார்க்க முடியுது. ஏதாவது நோய் தாக்கம் அப்படின்றது இவங்க தொடர்ந்து மருத்துவம் எடுத்துக்கக்கூடிய தன்மைகளை நான் பார்க்குறேன். ஸோ அதில் கொஞ்சம் இவங்க கவனமாக இருக்கணும். காதல் விஷயத்தில் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு மாட்டிட்டு ஐயோ இது வேண்டமே வேணான்ற அளவுக்கு ஒரு பஞ்சாயத்து சந்திச்சுட்டு வரக்கூடியவங்களும் இவங்க தான்.
நிச்சயமா.
நம்ம மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்கு போகிறதுமே இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் லைஃப் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது.
ஓகே, ஸோ அவங்களுக்கு அப்போ எந்த மாதிரி இதில் பார்ட்னர் காம்பினேஷன் பண்ணால் ஒரு இரண்டாவது திருமணத்துக்கோ இல்லாட்டி வந்து பிரச்சனை இல்லாத ஒரே பார்ட்னர் கூட லைஃப்பை பயணிக்க முடியும்னா இவங்க வந்து அதாவது மிருகசீரிடம் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி ராசிகளில் இல்லை நட்சத்திரங்களில் பார்ட்னர்ஸ் எடுக்கலாம்?
ராசி நட்சத்திரம்ன்றதை விட இவங்களுக்கு நேர் 7ஆம் பாவகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய வீடு, தனுசுல இருக்கக்கூடிய குருவினுடைய வீடு. ஸோ இவங்களுக்கு அந்த 7ஆம் பாவகத்துக்கான தொடர்பில் இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரமாவோ அல்லது அதுக்கான ஒரு குடுப்பனை இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இவங்க பார்த்து திருமணம் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
படிப்பு அப்படிங்கும்போது இவங்க கல்வி எஜுகேஷன் குழந்தைகளா இருக்காங்கன்னா இவங்க இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணும்போது அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னா என்ன மாதிரி கல்வி?
இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேம் பொதுவாக இயங்கிக்கிட்டே இருக்கணும். இவங்களை வந்து உட்காந்து யோசிக்க விட்டுருவாங்க. ஆனால் யோசிச்சாங்கன்னா மிகப்பெரிய எழுத்தாளராக இருப்பாங்க, கவிதை படைப்பாளிகளாக இருப்பாங்க, அழகாக பாட்டு எழுதுவாங்க, கேளிக்கை நாட்டம் இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் மிகுதியாக இருக்கும். படிப்பு மட்டுமே தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி இருக்கவங்க யாருன்னா மிதுனத்தில் இருப்பாங்க. மிதுன லக்னம் எந்த ராசி நட்சத்திரமாகவும் இருக்கட்டும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தாலுமே அந்த தன்மை உண்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இயல், இசை, நாடகம் அப்படின்றத தாண்டி இப்போலாம் ட்ரெண்டிங்கில் நம்ம என்ன பார்க்குறோம், யூடியூப்ன்ற விஷயத்துல இவங்களுடைய முகம் பிரதிபலிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய வந்து ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே, அடுத்த ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரையில இருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய குணாதிசயம்ங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா ராகு அப்படின்றது பிரம்மாண்டம். இவங்க எதை பண்ணாலுமே சரி பெருசாக செய்யணுன்ற பிளான் அப்படின்றது இருக்கும். அவங்களோட சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே பெருசாக இருக்கும். ஒரு காதலில் கூட நார்மலாக காதலிக்கிறத விட எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி காதலிக்கணும்னு நினைக்கிறவங்க யாரு அப்படின்னா இந்த புதன் ராகு காம்போ தான். படிப்புமே வந்து என்னன்னா எல்லாமே எதிர்பார்க்குறாங்க இல்லையா, பிரம்மாண்டமாக செய்யணும் செய்யணும் ஆசைப்பட்டு சில விஷயங்களை அனுபவங்களை கொடுத்து ஒரு பாடங்களை கற்றுக்கிட்டவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ புதன் ராகு படிப்புல நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இந்த தடைன்றது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக நான் சொல்வேன். என்னன்னா அந்த தடைக்கு அப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சின்னு இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரையாக இருக்கட்டும், மிதுன லக்னத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ஆஃப்டர் மேரேஜ் கண்டிப்பாக ஒரு கல்வி கற்றுப்பாங்க.
ஓகே
அவங்களோட லைஃப்ல சார்ந்து அவங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அது சார்ந்த ஒரு கல்வின்றதை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஆஃப்டர் மேரேஜ் தான் இருக்கும்.
ஓகே, இப்போ அடுத்ததாக புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். இப்போ இது வந்து குரு புதன் அப்படின்னு ஒரு காம்பினேஷன் எடுத்துக்கலாமா இவங்களோட? ஏன்னா 3 பேருமே மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் தான், ஆனா 3 விதமான குணாதிசயம். இவங்க எப்படி இருப்பாங்க?
குரு அப்படிங்கிறப்போ நான் தான் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, எப்பயுமே குருன்னா அவருக்கு கீழே அப்பதான் மற்றவங்களாம் இல்லையா, அவருக்கு அவங்க சொல்ற பேச்சுக்கு மற்றவங்க காது கொடுத்து கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. தன்னுடைய வார்த்தை இங்கே முக்கியத்துவம் அடையணும், எனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டின்றதை தாண்டி எனக்கான ஒரு மரியாதையை எல்லாரும் கொடுக்கணுன்றதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து குழந்தைகளுக்கான படிப்புக்காக நிறைய டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. ஒரு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த குழந்தையோட கல்வின்றதை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடம் மாதிரி எல்லா இடங்களையும் பேசக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ஆசான் மாதிரி தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிறதுக்கான படிப்புகளை தேர்ந்து படிக்கிறது, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணியாகவே செய்கிறது, நிறைய டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க கதையாசிரியர், அதே மாதிரி பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், இந்த மாதிரியெல்லாம் கொண்டு போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புதன்.
ஓகே, இது வந்து இப்போ நம்ம பொதுவான ஒரு குணாதிசயமா பார்த்தோம். இதுல ஒரு கிரகம் இருந்தால், அதாவது மிதுன ராசிங்கிற அந்த கட்டத்திற்குள்ள நவ கிரகங்கள் ஒன்னொன்னா சூரியன்லேருந்து தொடங்கி அந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன மாதிரி அவங்களுக்கு பாதிப்புன்னு சொல்லலாமா, இல்லை பாசிட்டிவ்னு சொல்லலாமா, இல்லை கவனமா இருக்கணும்னு சொல்லலாமா, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சூரியன் இருக்காங்க ஃபர்ஸ்ட். அதுல
பொதுவாக வந்து சூரியன் புதன் காம்போ, புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப அழகான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். புதன் சூரியன் அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து அதிபுத்திசாலி, ரொம்ப டேலண்டபுளாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆளாக பார்க்கப்படுவாங்க. அவங்களுடைய புத்தி கூர்மை, அறிவாளித்தனம்ன்றது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அறிவாளித்தனமாக இருக்கும். எல்லாத்தையும் யோசிச்சு செயல்படக்கூடிய தன்மைகள் இருக்கும். இவங்களுக்குலாம் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, வெளியில பார்க்கும்போது ஒரு ஹையஸ்ட் போஸ்டிங்ல இருக்கவங்க இவங்களா தான் இருப்பாங்க. இப்போ பேங்கிங்ல மேனேஜர்லாம் பார்க்குறோம்ல, பேங்கிங் செக்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் கண்டிப்பாக இருக்கும். கணக்கு போடுறதுல வல்லுநர்கள்னு சொல்லலாம். ஸோ ஒரு கணக்காளராக இருக்காங்க, ஒரு அக்கௌண்டன்ஸ் படிக்கிறாங்க, அதே மாதிரி சிஏ பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதனில் வரும். இதுலேயே வந்து சூரியனோட தொடர்புல இருக்குன்னா அரசு சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு. ஒரு அரசு சம்மந்தப்பட்ட ஒரு காலேஜில் கூட அவங்க ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்குது. சொல்லித் தரக்கூடிய ஒரு முக்கியத்துவம். மேலே மேனேஜர் இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆஃபீஸில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மேனேஜராக இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? புத ஆதித்ய யோகம்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் எங்கே பிரச்சனை வரப்போகுது அப்படின்றப்போ இந்த குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது ஓவர் திங்கிங், நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிறது, ஒரு இல்லற வாழ்க்கைன்ற ஒரு விஷயத்துல வந்து ஒரு குழந்தை பிறப்புக்கானதுல நிறைய பிரச்சனை சந்திக்கிறது இவங்களா இருக்காங்க.
ஓகே, இது வந்து சூரியன் இருந்தா. சந்திரன்,
சந்திரன் எடுத்துட்டோம், சந்திரன் புதன் கிரியேட்டிவ், அழகா வந்து தன்னுடைய எழுத்தாற்றல், ஒரு இயக்குனராக இருக்காங்க இல்லையா, அதிகமாக யோசிக்கிறோம். நமக்கு வந்து நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களை கற்பனையில உருவாக்கி அதை அழகாக எழுத்து மூலமாக வடிவமைச்சு ப்ரெசன்டேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். அப்போ புதன் சந்திரன்றப்போ தனக்கு இருக்கக்கூடிய திறமையை கிரியேட்டிவ் ஸ்கில்லுனால அதை வந்து பிரபலப்படுத்தி அழகாக பண்ணக்கூடியது. இவங்கெல்லாம் மார்க்கெட்டிங் சூப்பராக இருக்கும். இவங்க போய் ஒரு இடத்துல ஒரு பொருளை விற்கணுமா, மார்க்கெட்டிங்கில் மேனேஜர் உங்களுக்குலாம் இந்த காம்போ இருந்துச்சு அப்படின்னா இவங்க எப்பேற்பட்ட பொருளையும் அழகாக விற்று ஒரு காசாக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து அம்மா கூட வந்து அம்மாவுக்கு மிஞ்சின பொண்ணா பொண்ணுக்கு மிஞ்சின அம்மாவான்ற மாதிரி நிறைய அம்மாவுடைய குணாதிசயங்களும் ஈர்க்கப்படக்கூடிய நிலைகளும் இருக்கும். நிறைய அவங்க என்ன விஷயங்கள்லாம் செஞ்சாங்களோ அதை ஒத்து போகக்கூடிய தன்மைகளும் உண்டு.
புதன் வீட்டுல புதன்,
புதன் வீட்டில் புதன், புதனுக்கும் புத்திசாலி, அதி புத்திசாலின்னு சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அழகான ஒரு படிப்பு, கல்வி, கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். படிப்புக்காகவே முக்கியத்துவம் கொடுக்கறது, அறிவு சார்ந்த விஷயங்களை தேடுறது, நிறைய புத்தக புழுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க வீட்டிலலாம் அந்த லைப்ரரி மாதிரி வீட்டில் அழகாக ஒரு அடுக்கி வைக்கக்கூடிய தன்மைகள்லாம் யாருக்கு இருக்குன்னா புதனோட வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். கேள்வி கேட்டே கொள்றாங்கன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அவங்களுக்கு அந்த மாதிரியான தன்மைகள் இருக்கும். நல்லா அதிபுத்திசாலின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையும் ஒரு கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க.
குரு,
கணக்கு போடுறதுல வல்லுநர்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்ல வந்து உங்களுக்கு புதன் கூட இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். குரு எடுத்துட்டோம் அப்படின்னா குருன்றது ஒரு நமக்கான மரியாதை செலுத்தக்கூடிய முக்கியமான ஒரு ஆள் தான் குரு. ஸோ இவங்க குரு புதன் அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதை எதிர்பார்ப்பாங்க. அந்த சொல்லிக் கொடுக்குற பணிக்கு தகுந்த மாதிரியான ஒரு அறிவாளித்தனமான ஆளாக இருப்பாங்க. ஸோ தன்னை வந்து எப்பயுமே நிறைய விஷயங்களை தேடி முதல் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா ஒரு விஷயங்களை நான் சொல்லித்தர முடியும் அப்படிங்கிறப்போ டெடிக்கேட்டடாக இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கு தேடல் ஞானம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த குருன்றது வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புத்தகம் படிக்கிறது, ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்துறது, இதுலலாம் யார் இருப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புதன் குரு காம்போ இருக்கவங்களுக்கு நிறைய ஆன்மீகத்தினுடைய தொடர்பு. ஏன்னா நேர் ஏழாம் பாகமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் தான் உங்களுக்கு ஞானம் வரும். ஆரம்பத்தில் எல்லாத்துலேயும் இரட்டைத்தன்மையாகவே இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் கடவுளுடைய அனுகிரகம்லாம் பற்றி பேசுறது, படிக்கிறது, அதுக்கான கோயில்கள் போகிறது, கோவில்களை பற்றின விஷயங்கள், வரலாறுகளை பற்றி மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குரு புதன் சேர்க்கையில் வரும்.
செவ்வாய்,
புதன் செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க எப்பயுமே வேக வேகமாக எடுப்பாங்க.
புத்தி கூர்மைன்னு ஒரு பக்கம் இருக்கு, வேகம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நிதானம், அதாவது ரெண்டு கெட்ட தன்மைன்னு வாங்கல, வேக வேகமாக செயல்படுவாங்க. யோசிச்சாங்கன்னா டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. கோவம் வந்தாலும் சரி பொறுமையெல்லாம் இருக்காது, டப்பு டப்பு டப்புன்னு பட்டாசு வெடிக்கிறது தான், 1000 வாழாதான் வச்சுக்கோங்களேன். அப்புறமா உட்காந்து யோசிப்பாங்க. எப்பவுமே வந்து கோவத்தில் வார்த்தைகளை அள்ளி கொட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய தன்மைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம புதன் செவ்வாய் காம்போக்கு இருக்கும். புத்திசாலித்தனத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு சகோதர சகோதரிகளோட பிரச்சனைகளை சந்திக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாவோட காம்போல தான். வார்த்தைகள் அள்ளி கொட்டுறது, ஒரு அக்கா தங்கச்சி உறவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவாக இருக்கட்டும், இதையெல்லாம் பகைமை அழைக்கிறது. அதே மாதிரி கணவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே ஒரு பிரச்சனையை சந்திக்கிறது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் நீயா நானான்ற அந்த வாக்குவாதங்கள் அதிகமாக இருக்கும். வார்த்தைகளை கம்மி பண்ணுவாங்க, வார்த்தைகளை அள்ளி கொட்டிடுவாங்க, திருப்பி அள்ள முடியாத ஒரு விஷயம்ன்றதை புரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடிய நிலைகள். இவங்கெல்லாம் இயங்கக்கூடிய பணி. நிறைய இன்ஜினியரிங் ரிலேட்டடில் கம்யூனிகேஷன் தொடர்புன்னு சொல்லும்போது இவங்களுக்கு அந்த செவ்வாய் பலமாக இருக்கும்போது இன்ஜினியரிங்லேயே நம்ம நிறைய இன்ஜினியரிங்ஸ் பார்க்குறோம் இல்லையா? ஸோ இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலாக இப்போ நம்ம எடுத்துட்டோம், யூடியூப்லாம் போய் பண்ணுறாங்க இவங்க, இந்த வயரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கேமரா ரிலேட்டட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயங்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் தான். ஸோ அந்த மாதிரியான இதுலலாம் இவங்க பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுக்கிரன், புதன் வீட்டில் சுக்கிரன்.
புதன் சுக்கிரன் ரொம்ப அழகான ஒரு காம்போ, நம்மளுடைய டாபிக் தான் வச்சுக்கலாம். ஸோ புதன் சுக்கிரன் ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னாவே வந்துட்டு அழகு, கலை, அறிவு, அதாவது அறிவும் அழகும் சேர்ந்து ஒன்றா இருந்தால் எப்படி அப்படின்றது மாதிரி தான். ஸோ புதன் சுக்கிரன்றப்போ இவங்களுக்கு வந்து அறிவானவங்களாகவும் இருப்பாங்க, அழகானவங்களாகவும் இருப்பாங்க. தன்னை வந்து ரொம்ப மிடுக்காக காட்டிக்கக்கூடிய தன்மை அப்படின்றதெல்லாம் இருக்கும். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது ஈஸியாக போயிட்டு ஒரு இடத்துல கவர்ந்து சந்தோஷத்துக்காக தன்னை வந்து என்ன வரும், என்ன பிரச்சனைகளை சந்திக்க போகிறோன்றதெல்லாம் தெரியாமல் போய் ஜாலியாக உள்ள என்டர் ஆயிடுவாங்க. தன்னை தான் வந்து சந்தோஷமா இருக்கணும், அந்த இடத்தையும் சந்தோஷமா வச்சுக்கணும், அது எதிர்பாலினம், அந்த இடத்துல அது நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் தெரியாது. அவசர முடிவுன்றதை எடுக்கிறது யாருன்னா அந்த மிதுனத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதுவும் பர்டிகுலராக அந்த புதன் சுக்கிரன்றப்போ எதிர்பாலினத்தில் போய் மாட்டிக்கிறது. இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஃபினான்ஸ் செக்டாரில் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ கிளர்க்காக இருக்காங்க, பேங்க்ல மேனேஜராக இருக்காங்க, கிளர்க்காக இருக்காங்க, நகை பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் புழங்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து பணம் சம்மந்தப்பட்டதோட கனெக்ட் ஆகுறது, இதெல்லாம் சுக்கிரனுடையது. அதே மாதிரி ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு சாப்பாடு செஞ்சால் கூட சரி, அதில் அழகாக டெக்கரேட் பண்ணி அதை அழகாக வடிவமைச்சு அதை வந்து பணமாக பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கேக் பண்ணுறாங்க, கேக்குன்றது வந்து ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய கலைத்திறன். அந்த கலைத்திறனை எவ்வளோ அழகாக வந்து வெளிப்படுத்தி டிசைனிங்கோடு கொடுத்து அதை வந்து பணமாக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணுறவங்களும் இவங்க தான். அதே மாதிரி பெர்ஃப்யூம்ஸு, தன்னை வந்து வீடு டெக்கரேட் பண்ணுறது, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி சேர்க்கறது, இதெல்லாம் இவங்க தான். இவங்களுடைய திறமையாக கூட இருக்கும். இவங்க கற்றுக்கிட்ட ஒரு வித்தை தான் வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு ஆர்ட்டெல்லாம் ரொம்ப அழகாக வரும், ஆர்ட் இதெல்லாம் வரும், அதுவே வருமானமாக பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து பணம் பார்க்கக்கூடிய தன்மைகள். சில பேர் இந்த பொட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது, அழகு கலை சம்மந்த பெர்ஃப்யூம்ஸு, இது மாதிரியானதை இவங்களே வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணி நம்ம எப்படிலாம் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும்.
ஓகே, அடுத்ததாக சனி பகவான் அங்கே இருக்கார் அப்படின்னா
புதன் சனி காம்போ ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப வந்து ஸ்லோ பிளானட். புதன் வந்து புத்திக்காரகன். புத்தி ஒரு விஷயம் சொல்லும், அதை யோசிச்சு யோசிச்சு உங்க செய்யறதுக்குமே போதும் போதும்னு ஆகும்னு வச்சுக்கோங்களேன். எங்களுடைய கெரியரே பார்த்தீங்க அப்படின்னா புத்திசாலித்தனத்தினால செய்யக்கூடிய ஒரு கெரியராக இருக்கும். முதலீடு, மூளை முதலீடு தான். உங்களுக்கு வந்து பண முதலீடு போடுறதை தாண்டி மூளை முதலீடாக இருக்கிறதுக்கான கொடுப்பனை அப்படின்றத எடுத்துக்கலாம். புதன் சனியில் இருக்கும்போது இவங்களால நரம்பு தொடர்பான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களோட குடும்பத்தில் யாராவது பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக இவங்க ரொம்ப கவனமாக இருக்கும். நிறைய இந்த மாதிரி சனி புதன் காம்போ இருக்கவங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கை கால் வழங்காமல் இந்த வாதம் தொடர்பான விஷயங்கள்ல லாக்கான பேஷண்ட்ஸாக இருந்தவங்க இருந்திருப்பாங்க இப்போ மூதாதையர்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி புதன் சனி எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த மரபியல் தொடர்பான விஷயங்கள் எப்பயுமே பரம்பரை சார்ந்த நோய்கள்னு சொல்லுவோம் இல்லையா, பரம்பரை சார்ந்த எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வரும். காதல், பஞ்சாயத்து எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய தன்மை இருக்குது. இதுலையும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரம்பு தொடர்பான விஷயங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறதா நானும் பார்த்துருக்கேன் என்னோட கிளைண்ட்ஸ்கே. அப்படின்றப்போ நிறைய இந்த நட்பு வட்டாரங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்பு வந்து பெருசாக உங்களுக்கு அவ்வளோ கனெக்டிவிட்டின்றது இருக்காது.
ஸ்டாண்ட் பையா ஒரே ஆள் இருக்க மாட்டாங்க. ஓகே, இதுல ராகு பகவான் இருக்கார் அப்படின்னு.
ராகுன்றது பிரம்மாண்டமான ஆள். ஸோ புதன் ராகு கண்டிப்பாக வந்துட்டு கிரியேட்டிவ் எல்லாமே இருக்கும். நான் தான் சொன்னேன், நிறைய கோர்ஸை போய் ஜாயின் பண்ணி எல்லாத்தையும் படிக்கிறது எதையும் கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட புத்தி கூர்மைன்றது ஓகே இதில் எனக்கு இது தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்ற நிலை இருக்கும். அதே மாதிரி தான் எந்த அளவுக்கு இவங்க காதல்ன்ற விஷயத்தையும் எடுத்துக்கிறோம். புதன் ராகு காதலில் போய் அவ்வளோ சீக்கிரமாக, அதாவது இப்போ தான் பேசி பழகியிருப்பாங்க, அவ்வளோ அழகாக அட்டாச் ஆவாங்க. அந்த அளவுக்கு டிட்டாச் ஆகிறதுக்கும் டைம் சீக்கிரமாக நடக்கும். சேர்ற செகண்ட்ஸும் அதிகம், விலகிற செகண்ட்ஸும் அதிகம். ஈர்ப்பு நிலைக்கும் எதிர்ப்பு நிலைக்கும் அதிகமாக கஷ்டப்படுறதுமே சரி, அவஸ்தை சந்தோஷத்தை அனுபவிக்கிறதும் அவங்க தான், அந்த அளவுக்கு வருத்தத்தை அனுபவிக்கிறதும் அவங்க தான். புதன் ராகு. கல்வி தடை கண்டிப்பாக உண்டு.
இறுதியாக கல்வி தடை, இதான் நான் ஸ்கிப் பண்ணிட்டு அப்புறம் படிக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமாம், கல்வி தடை இருக்கும், படிக்கிறதான சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி காதல் தோல்வியும் உண்டு.
கண்டிப்பாக. அடுத்ததாக கேது அதுல.
கேதுங்கிறது ஞானக்காரகர். புதன் கேது அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து தன்னை தாழ்த்திக்கிறது, சுருக்கம் போதும், இந்த நிலை இருந்தால் போதும் அப்படிங்கிறது மாதிரி தன்னை ரொம்ப சுருக்கி சுருக்கி தன்னுடைய நிலைகளை கம்மி பண்ணிக்கிறது. தன்னை வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு தாழ்மையாக இந்த இடத்துக்கு நம்ம தகுதி இல்லாதவங்களோ அப்படிங்கிற மாதிரி தன்னை தானே ரொம்ப தாழ்த்திக்கிறது. இதெல்லாம் வந்து புதன் கேது. படிப்பில் வந்து ஒரு சுருக்கத்தை கொடுக்கும். ஆனால் இவங்க வந்து எக்ஸ்ட்ரீமான ஞானமாக இருக்கும். அதை பற்றின விஷயங்கள அவங்க ரொம்ப ஈடுபடுத்திக்குவாங்க.
ஓகே
புதன் கேது அப்படிங்கும்போது புத்தியை ஃபுல்லாக எங்கன்னா கடன் கொடுத்து நான் இப்படி போய் ரெண்டு ஸ்கிப் இருக்கு இல்லையா, ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் மார்க்கம், ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு லவ் இந்த ரிலேட்டடில் போயிட்டு தன்னை கெடுத்துக்கிறது. ஸோ ஒரு காலகட்டத்து வரைக்கும் உங்களுக்கு அது இன்னுமே புரியாது. அனுபவசாலிகளானதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் that இல்லை எனக்கு லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்றது மாதிரி கடவுள் மார்க்கத்தில் நிறைய அவங்க பயணப்படுறதை பார்க்க முடியும்.
ஓகே, இது வந்து நம்ம தனித்த கிரகத்தை பத்தி பார்த்தோம். சில பேருக்கு நீங்க சொன்ன மாதிரி 2-3 கிரகம் சேர்ந்திருக்கும். அப்ப இந்த எல்லா குணாதிசயத்தையும் அவங்க கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம் அவங்க லைஃப்க்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கிரகமே இல்லை அப்படின்னு
நிச்சயமா அதனுடைய அந்த கட்டத்தினுடைய தன்மை இருக்கு இல்லையா, புதனுடைய தன்மை இருக்குல்ல, அதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறப்போ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கு.
இப்போ உங்களுக்கு 5ஆம் இடம் எடுத்துக்கிறோம். 5ஆம் இடம் காதலை குறிக்கக்கூடியது.
ஓகே,
ஸோ புதனுக்கு 5ஆம் இடம் என்ன அப்படின்னா துலாம். துலாத்துல ஒரு கிரகம் இருக்கு. கண்டிப்பா இவங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு சூரியனே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு அப்பா ஃபர்ஸ்ட் அப்பா ஆகவே ஆகாது. அப்பா தான் முதல் எதிரியா இருப்பாரு. இவங்களோட லவ்க்கு வந்து எதிரியா இருப்பாங்க. இவங்களோட லவ் லைஃப்பை இவங்களே பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம்.
ம்
ஸோ ஏழாம் இடம்ன்றது கலத்திரம். அப்போ அது ரிலேட்டடாக எடுத்துக்கோமே. இப்போ ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சுக்கிரன் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தனக்கு பிடிச்சதை தான் தான் எடுக்க போகிறாங்க.
ம்
இப்போ குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ ஆஃப்டர் மேரேஜ் வந்து உங்களுக்கு குழந்தைக்கு அப்புறம் அவங்க கூட வந்து ஒரு சின்ன ஒரு சந்தோஷம்ன்றது அப்போ தான் ஒரு நிறைவடையக்கூடிய தன்மை இருக்கும். பட் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள் கூட வரலாம். குழந்தைக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, நமக்கு ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கக்கூடிய நிலை கூட வரலாம்.
ஓகே, இது வந்து நம்ம பொதுவான ஒரு குணாதிசயத்தை பார்த்தோம். அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் அது மாறுபடும். இன்னும் இந்த பதிவை சுவாரஸ்யமாக்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நேர்கள் தற்சமயம் எந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பாங்க, ஆல்ரெடி எந்த மாதிரி விஷயத்த பார்த்துருப்பாங்க, எது பக்கத்தில் உட்காந்து இதை பார்ப்பாங்க, இந்த மாதிரி.
இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னோட குழந்தைகளை பற்றின எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் கண்டிப்பாக இன்னைக்கு உண்டு. இந்த பதிவு எப்போ வேணால் பார்க்கட்டும், தன்னுடைய குழந்தைகள் பற்றின ஒரு எதிர்காலத்தை பற்றின சிந்தனைக்கு கண்டிப்பாக அதுக்கான பேச்சுவார்த்தை அப்படின்றது நடத்துவாங்க. அதுவும் பர்டிகுலராக அவங்களுடைய எதிர்காலத்தினுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் ஒன்று. இன்னொன்று எடுத்துட்டோம் அப்படின்னா பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள், அதுக்காக போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அல்லது பிளட் பேங்க்குக்கு போகிறது, நம்ம இதை பார்க்குற ஒரு முன்னாடியோ பின்னாடியோ இது கண்டிப்பாக நடந்திருக்கும். பிளட் டெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை ஆகிட்டே இருக்கிற விஷயத்துக்கு ஒரு முடிவு தேடணும் அப்படின்றப்போ பெரிய கலகம் பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு இருப்பாங்க. அகைன் அவங்களுக்கு ஒரு தெளிவு தெரிய போகுது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா இது எப்போவுமே ஒரு ட்விஸ்ட் வைக்கும்போது நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்க, இது எது பார்ப்பீங்க. இந்த பதிவை பார்க்கும்போதும் பார்த்துட்டு இருக்க நேர்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க உங்களுடைய குணாதிசயங்கள் இது எந்த அளவுக்கு ஒத்து போகுது. அதே மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த பதிவை பார்க்கும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சுவாரஸ்யமாக இருந்தது.
இன்னொரு ட்விஸ்ட்டும் கொடுத்துடலாம். இன்னைக்கு நாளில் இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ சம்திங் அவங்க வந்து 555 5ன்ற நம்பரை ஏதோ ஒரு வகையில் அவங்க கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே நம்மளுடைய ஆடியன்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே, இதை அவங்க பார்த்துருக்கலாம், இல்லை அவங்க வண்டி நம்பராக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம்,
நிச்சயமா இந்த நேரம் கூட அவங்க 555 இருக்கக்கூடிய, அதாவது 5:55 அப்படிங்கிற நேரத்துக்கு கூட அவங்க பார்க்கலாம்.
பார்க்க முடியும் இந்த பதிவை. சரி, இதுவும் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னு கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து அடுத்த அடுத்த ஒரு ராசி லக்னத்துக்கான குணாதிசயமும் தொடர்ந்து மக்கள்கிட்ட நமக்கு பகிர்ந்துக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.